Welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சண்டே ஸ்பெஷலாக வந்து நாட்டுக்கோழி தான் சமைக்க போகிறோம். நாட்டுக்கோழி வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ இருக்கும். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கோழியாக வாங்கி தான் வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துருக்குறோம். மேக்ஸிமம் நாட்டுக்கோழி வந்து பார்த்திங்கன்னா 1 1.25 கிலோ அளவுக்கு எடுத்தோம்னா அந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நாங்கள் வந்து காட்டுக்காரங்கக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா கோழி வாங்கினோம். கிலோ வந்து பார்த்திங்கன்னா 450 ரூபான்னு சொல்லிட்டு 1.25 கிலோ வாங்கியிருந்தோம். வேஸ்டேஜ் எல்லாம் போக நமக்கு வந்து 1 கிலோ கறி வந்து பார்த்திங்கன்னா கிடச்சிருக்கு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் போட்டு குழம்பு வைப்பாங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. 1/4 கிலோ சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்தி நம்ம நல்லா வதக்கிட்டு கொத்தமல்லி தூளும் வந்து பார்த்திங்கன்னா இதிலே சேர்த்தியாச்சு. சேர்த்திட்டு ஒரு மூடி தேங்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு வந்து அரைச்சி வச்சுருக்கோம். நம்ம இதை ஆறட்டும். இதை வந்து வதக்கிட்டேன். இப்போ வந்து ஹீட்டாக இருக்குது. இது ஆறுறதுக்குள்ளே நம்ம வந்து பார்த்திங்கன்னா கறியை வந்து வதக்கி விட்டுறலாங்க. வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்திடலாம். கூடவே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கருவேப்பிலை கொத்து சேர்த்திடலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா கடுகு போட்டு தாளிக்க மாட்டேன். இஞ்சி பூண்டு கருவேப்பிலை போட்டு தான் வந்து தாளிச்சிட்டு நம்ம வந்து கறியை வந்து சேர்த்திடுவோம். நல்லா இஞ்சி பூண்டு வதங்கட்டும். பூண்டு வதங்கிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கறி சேர்த்திடலாம். பார்த்திங்கன்னா கறி நல்லா மிக்ஸ் ஆகட்டும். கறி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் நான் வந்து மஞ்சத்தூள், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா இஞ்சி பூண்டோட நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திடலாம். மஞ்சத்தூள் சேர்த்திட்டு தேவையான அளவு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கல்லுப்பு தான் சேர்த்துறேன். சேர்த்திட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் சேர்த்துறேன். நல்லா காரமான மிளகாத்தூள், அதனால் வந்து 3/4 ஸ்பூன் தான் சேர்த்துறேன். இது கூட வந்து பார்த்திங்கன்னா கறி மசாலா பொடி 50 கிராம் சேர்த்துறேங்க. நான் சிக்கன் மசாலாலாம் சேர்த்த மாட்டேன், இந்த கறி மசாலா மட்டும்தான் சேர்த்துவேன். அதுவே வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த குழம்பு பார்க்குறதுக்கு சிம்பிளாக தான் தெரியும், ஆனால் டேஸ்ட் நல்லா செம்மையாக இருக்குங்க. இப்போ இந்த மசாலாலாம் சேர்ந்து நல்லா வந்து பார்த்திங்கன்னா கறி நல்லா வதங்கி வரட்டும். இப்போது கறி வேகிறதுக்காக ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். நாட்டுக்கோழிங்கனால பார்த்திங்கன்னா தண்ணி அதிகமாக விடாது. தண்ணி வந்து நம்ம ஊற்றி தான் வேக வைக்கணும். தண்ணி ஊற்றியாச்சு. கறி மூழ்கிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இதை மூடி போட்டு கொஞ்ச நேரம் நல்லா வேக விட்டுறலாம். அதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா இது வேகிற டைமில் நம்ம வந்து மசாலா வந்து அரைச்சிக்கலாம். பார்த்திங்கன்னா மசாலாவோட ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கறி வெந்துருச்சு. பாதி அளவுக்கு வெந்த பிறகு நம்ம வந்து இந்த மசாலா அரைச்சதை சேர்த்தனோம்னா கரெக்டாக இருக்குங்க.
கோழி வந்து பார்த்திங்கன்னா சின்ன கோழியாக வாங்கினோம்னா சீக்கிரமாக வெந்துடும். நாட்டுக்கோழி ரொம்ப பெருசாக வாங்கினா தான் வந்து பார்த்திங்கன்னா 1.5 கிலோவுக்கு மேலே வாங்கினா தான் சீக்கிரம் வேகாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்திடலாம். சாந்து நல்லா வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழினாவே கொஞ்சம் குழம்பு வந்து நமக்கு வந்து தண்ணியாட்டம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது கூட இன்னும் வந்து நம்ம தேவையான அளவு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு வந்து நல்லா தண்ணி சேர்த்தியாச்சு. தண்ணி சேர்த்திட்டு உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணியாட்டிருக்கு. கொஞ்சம் கொதிக்கும் போது பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் இதாயிரும். நம்ம வந்து நாட்டுக்கோழி குழம்பு வச்சாலே நம்ம வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே அரவைக்காட்டு குழம்பு வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்கறது வழக்கம். நம்ம சளி இது மாதிரிலாம் சளி இரும்பல் இப்படிலாம் இருக்கும்போது அதை கொடுத்தோம்னா சூப்பராக வந்து கேட்குங்க. அரவைக்காட்டு குழம்புனா இப்படி நுர கட்டி வந்ததும் பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு கொதி வரும். கொதி வரும்போது நம்ம அந்த குழம்பை எடுத்து கொடுக்கும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. குடிக்கிறதுக்கும் நல்லா தொண்டைக்கு இதமாக இருக்கும். நீங்கள் வந்து இது மாதிரி குடிக்கிற பழக்கம் இருக்காங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா நுர கட்டி வந்து கொதிக்கக்குள்ளே நம்ம குழம்பு கொஞ்சம் எடுத்துக்கலாம். இப்போது குழம்பு நுர கட்டி வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொத்தமல்லி இலையும் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு இதை லைட்டாக அப்படியே கொதிக்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து குழம்பு கொஞ்சமாக எடுத்துக்கலாம். இப்போது அப்படியே குழம்பு பாருங்கள் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து குழம்பு குடிக்கிறதுக்கு நம்ம எடுக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வெறும் குழம்பு மட்டும் அப்படியே மேலால் நம்ம வந்து எடுத்துக்கலாம். சளி இரும்பல் இது மாதிரி இருக்கும்போது பார்த்திங்கன்னா இது மாதிரி கொடுத்தோம்னா வச்சுக்கோங்க நல்லா கேட்குங்க. சளி வந்து நல்லா கண்ட்ரோல் ஆகும். இப்போ இதுக்கு மேலே நல்லா இந்த குழம்பை வந்து நம்ம கொதிக்க விட்டுறலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சிச்சின்னு வச்சுக்கோங்க, நல்லா சுவையான நாட்டுக்கோழி குழம்பு நமக்கு ரெடி ஆயிரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா குழம்பு நல்லா வெந்து வந்துடுச்சு, கறியும் வெந்துடுச்சு. சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ஒரு முறை இது மாதிரி சமைச்சு பாருங்கள். Thank you friends.